இந்த ஃபோட்டோ பாருங்கள். ஏகப்பட்ட மண்டை ஓடுகளுக்கு மேலே ஒரு ஆள் நிற்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ அது. இதில் லட்சக்கணக்கில் குவிக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே பைசன்னு சொல்லப்படக்கூடிய காட்டெருமைகளுடைய மண்டை ஓடுகள். ஒட்டுமொத்தமாக பைசன் இனத்தையே அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு வேட்டையாடுறதுங்கிறது பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி காலகட்டத்தில் நடந்துச்சு. ஆனால் இந்த ஹண்டிங் அப்படிங்கிறத அமெரிக்க மண்ணில் ஐரோப்பியர்கள் ஏன் செஞ்சாங்க அப்படின்னா, அந்த பைசனுடைய கறியை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை அதை வச்சு இன்னும் பெருசாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவோ கிடையாது. முதல் முதன்மையான காரணம் அப்படிங்கிறது இந்த காட்டெருமைகளை நம்பி இருந்த பழங்குடியின மக்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது ஒரு இன வழிப்பு. ஆனால் அந்த இன வழிப்பு அப்படிங்கிறத நேரடியாக செய்யாமல் பைசனை அழித்து அது மூலமாக ஒரு இனத்தையே அழித்தாங்க. இந்த பைசன் ஹண்டிங் அப்படிங்கிறது எப்படி நடந்துச்சு, அதுக்கப்புறமா என்ன மாதிரியான பின்விளைவுகள் உருவாச்சு, ஐரோப்பியர்கள் எவ்வளோ கேவலமானவங்களாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் இனி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். வரலாற்றில் மறக்கவே முடியாத மிக மோசமான ஒரு வேட்டையாடுதல் நிகழ்வின் மூலம் எப்படி ஒரு இனத்தையே ஐரோப்பியர்கள் அழிச்சாங்கங்கிற அந்த கசப்பான வரலாற்றை முழுமையாக பார்த்துடலாம் வாங்க. அமெரிக்கா அப்படிங்கிறது ஐரோப்பியர்கள் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப செழுமையான இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை கொண்ட ஒரு கண்டமாக இருந்துச்சு. அங்கே செவ்விந்தியர்கள் அப்படின்னு ஐரோப்பியர்கள் அழைத்த பழங்குடியின மக்கள் பல இனங்களாக வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்ந்திருந்தாங்க. இந்த பழங்குடியின மக்களுடைய ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒவ்வொரு வகையான வாழ்க்கை சூழல் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்படி பிளெயின்ஸ்ன்னு சொல்லப்பட்ட சமவெளி பகுதியில் வாழ்ந்த பழங்குடியின மக்கள் அதிகமாக காட்டெருமைகள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய பைசன்ஸை நம்பியிருந்தாங்க. இந்த பைசன் அப்படிங்கிறது அந்த பிளெயின்ஸ் பகுதியில் வாழ்ந்த பல பழங்குடியின மக்களுக்கு ரொம்ப புனிதமான ஒரு அனிமலாகவே இருந்துச்சு. அவங்களுடைய எல்லா வாழ்வியல் சூழலுமே அந்த மிருகத்தை பேஸ் பண்ணி தான் இருந்திருக்கு. சுமாராக ஒரு பத்தாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பைசனை வந்து வேட்டையாடி இந்த பழங்குடியின மக்களுடைய மூதாதையர்கள் அந்த பகுதிகளில் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ்கள்லாம் கூட நமக்கு அப்புறமா கிடச்சிருக்கு. அவ்வளவு தொன்மையான காலகட்டத்தில் இருந்து இந்த மிருகத்தை வேட்டையாடி இவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறதே இருந்திருக்கு. இவங்க இந்த மிருகத்தை எதுக்கெல்லாம் வேட்டையாடி இருக்காங்க அப்படின்னா, இந்த மிருகத்தை உணவுக்காக வேட்டையாடி இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மிருகத்துடைய தோலில் இருந்து இவங்களுக்கு தேவையான ஆடைகள் கிடச்சிருக்கு, கூடாரங்கள் போடுவதற்கான தோள்கள் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த மிருகத்துடைய எலும்புகளை பயன்படுத்தி இவங்க ஆயுதங்கள், கருவிகள்லாம் கூட உருவாக்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்களுடைய அடிப்படை வாழ்வியலே இந்த மிருகத்தை நம்பி தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த மிருகத்தை வேட்டையாடுறதுக்காக இவங்க கிளம்பி போகிறது வழக்கமாக இருந்திருக்கு. அப்படி வேட்டையாடி கிளம்பி போகும்போது அதுக்குன்னே ஒரு சில கஸ்டம்ஸ்லாம் இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது வேட்டைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கூட்டமாக கூடி இறைவனுக்கு வந்து எல்லா பலியும் செலுத்தி இந்த வேட்டை வந்து சக்ஸஸாக எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தான் போயிருக்காங்க. அப்படி வேண்டின அந்த தெய்வமே இவங்களுக்கு இந்த பைசன் சார்ந்த ஒரு தெய்வமாக தான் இருந்திருக்கு. அதாவது இந்த பைசனை போடுறதுக்கு இந்த பைசன் கிட்டேயே குறி கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு புனிதமான ஒரு மிருகமாக அவங்க பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பைசனை வேட்டையாடுறதுக்கு போவாங்கள்ல, அப்படி குழுவாக போகும்போது கூட ஒரு கூட்டமாக இந்த பைசன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த பைசனை நெருக்கிறதுக்கு முன்னாடி அந்த கூட்டத்துடைய தலைவர் வந்து ஒரு புகையை எடுத்து ஊதுவாராம். ஏன்னா இது வந்து ரொம்ப சேக்ரடான அனிமல், நாங்கள் வேட்டைக்கு வரப்போகிறோம், எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்துடைய தலைவர் வந்து அந்த அந்த கடைசி நேரத்தில் கூட ஒரு வேண்டுதலை பண்ணிட்டு தான் வேட்டைக்கே போவார். அந்த அளவுக்கு புனிதமான ஒரு மிருகமாக அவங்க பார்த்துருக்காங்க. இவங்க வேட்டையாடுறதுமே ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக வேட்டையாடிருக்காங்க. அதாவது கும்பலாக இந்த கூட்டத்தை வந்து நல்லா விரட்டிக்கிட்டே வந்து இதுக்குன்னே ஒரு பெரிய ஒரு செமி சர்க்கிளில் வந்து ஒரு ஒரு ஆர்ச் மாதிரியான ஒரு செட்டப்பை உருவாக்கி அதில் வந்து பதுங்கி இருந்து இந்த கூட்டத்தை வந்து அந்த ஆர்ச்சுக்குள்ளே எப்படியாவது தள்ளி விட்ட உடனே சுற்றி வந்து அம்பு அப்புறம் வேல்லாம் விட்டு அந்த மாடுகளை கொன்றுருக்காங்க. இன்னொரு டெக்னிக் வந்து என்னென்னா, மலை உச்சிக்கு வந்து அந்த மாட்டு கூட்டத்தை வந்து விரட்டிக்கிட்டே போய் அந்த உச்சியிலேருந்து வேறு வழியே இல்லாமல் மொத்தமாக அந்த மாடுகள் வந்து மலையிலேருந்து கீழே குதிச்சிருக்கு. அப்படி குதித்து அந்த மாடுகளை கொன்று அதன் மூலமாகவும் இவங்க வந்து தங்களுடைய வேட்டைக்கான பலனை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்படி கேட்கறதுக்கே கொஞ்சம் கொடூரமாக இருக்குல்ல, லேட்டரான்னு வரேன். இதை விட கொடூரமாக ஐரோப்பியர்கள் எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னு. ஒரு வருஷத்துக்கு தோராயமாக இந்த இனக்குழுக்கள் எல்லாமே ஒரு லட்சம் காட்டெருமைகளை இப்படி வேட்டையாடி இருக்காங்க. ஒரு லட்சம் காட்டெருமைகளா அப்படின்னு நமக்கு இப்போ படிக்கிறதுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் அங்கே அமெரிக்காவில் இருந்த இந்த காட்டெருமைகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைந்தது முப்பது லட்சத்துக்கும் மேலே தான் இதோடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது இருந்திருக்கு. அவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கும்போது ஒரு லட்சம் காட்டெருமைகள் அப்படிங்கிறது அந்த பாப்புலேஷனில் ரொம்ப சின்ன கீறலாக கூட இருக்காது. இப்படி வேட்டையாடுறதுல இருந்து கிடைக்கக்கூடிய உணவு மட்டும் இல்லை, அந்த ஏரியாவுக்கே இந்த காட்டெருமைகள் ரொம்ப பலன் தரக்கூடிய ஒன்றா இருந்திருக்கு. ஏன்னா இதோடைய உடல் அமைப்பும் சரி, இதோடைய பழக்க வழக்கமும் சரி, அந்த இடத்துக்கு ரொம்ப தோதான ஒன்றா இருந்திருக்கு. ஏன்னா நுனிப்புல்லேருந்து அடிப்புல் வரைக்கும் இந்த மாடுகள் வந்து மேய்ஞ்சிருக்கு. அதனால் அந்த பிளெயின்ஸ் வந்து சரியான சமவெளியில் வந்து இருந்திருக்கு. இந்த மாடுகள் போட்ட எச்சங்கள் அந்த மண்ணுக்கு உரமாக மாறி இருக்கு. அதனால் நல்ல ஒரு மண் வளத்தோட பல செடிகள் கனிகள் எல்லாமே உருவாயிருக்கு. அதுவும் இந்த மக்களுக்கு வந்து பயன்பட்டிருக்கு. இந்த மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பிளெயின்ஸ் பகுதியில் வாழ்ந்த பல உயிரினங்களுக்கு இது உணவுச் சங்கிலியில் ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை வந்து பார்த்துருக்கு. ஸோ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு அனிமலாக இருந்தது தான் இந்த காட்டெருமை. இப்படி ஒரு சூழலில் பதினாறாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் இந்த பகுதிக்கு வர்றாங்க. இந்தியாவுக்கான புது ரூட்டை தேடி வரோன்னு இங்கே வந்து லேண்ட் ஆகுறாங்க. இங்கே பார்த்தா நிறைய புது புது இடங்கள் இருக்குது, யாருமே இங்கே வந்து ஆட்சி செய்யலை, நமக்கு பயங்கரமான லாபம் இது, இந்த இடத்த எப்படி வேணால் கேப்சர் பண்ணி என்ன வேணால் பண்ணலாம், இங்கே தங்கம்லாம் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த வந்து அதிகமாக அவங்களுக்கு பட்டா போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க பட்டா போட்டதில் எந்த அளவுக்கு கொடுமைகள் நடந்தது, என்ன மாதிரியான அவலங்கள்லாம் நடந்துச்சுன்னு நம்ம ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருக்கோம். கொலம்பஸ் இங்கே வந்தப்போ என்ன மாதிரியான கொடுமைகள் செஞ்சார் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி கிறிஸ்தவ பாதிரியார்கள் என்ன மாதிரியான கொடூரங்களை வந்து இந்த மக்களுக்கெல்லாம் இழைச்சாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். இப்போ ஐரோப்பியர்கள் இங்கே வர்றாங்க இல்லையா, இப்படி வந்தப்போ இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் சண்டை அப்படிங்கிறது வருது. இது எங்களுடைய பூர்வீக இடம், நீங்கள் யாரா வந்து இங்கே பட்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பழங்குடியின மக்கள் வந்து அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் ஐரோப்பியர்கள் இவங்களை எப்படியாவது அழிச்சிட்டு இந்த இடத்த மொத்தமாக நாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த பழங்குடியின மக்களை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரெண்டு இனக்குழுக்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய கிளாஷ் அப்படிங்கிறது நடக்குது. அப்போ தான் ஐரோப்பியர்கள் மூலமாக, குறிப்பாக ஸ்பானியர்ட்ஸ் மூலமாக குதிரைகள் அப்படிங்கிறது நேட்டிவ் அமெரிக்கன்ஸுக்கு பழக்கத்துக்கு வருது. குதிரைகளை பயன்படுத்தியும் இந்த காட்டெருமைகளை வந்து வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க நேட்டிவ் அமெரிக்கன்ஸ். அப்போவும் நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அதே எண்ணிக்கைக்குள்ளே தான் இவங்களுடைய வேட்டை அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா தான் நிலைமை மாற ஆரம்பிச்சது. ஐரோப்பியர்கள் கிட்ட ஆயுதங்கள், துப்பாக்கிகள் வந்து பயன்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா அந்த துப்பாக்கிகளை பயன்படுத்தி வேட்டையாட தொடங்குறாங்க இந்த காட்டெருமைகளை. யாருன்னா இந்த பழங்குடியின மக்கள் இல்லை, ஐரோப்பியர்கள் தான். அவங்களுக்கும் தேவைகள் இருந்தது. அவங்களுக்கும் வந்து அந்த மாட்டுடைய தோல் தேவைப்பட்டுச்சு, அவங்களுக்கும் உணவு தேவைப்பட்டுச்சு. அதனால் வந்து அந்த காட்டெருமைகளை வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இது எப்போ மோசமான ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சதுன்னா, இதை பொலிட்டிக்கலாக ஐரோப்பியர்கள் அணுக ஆரம்பித்தப்போ தான். செவ்விந்தியர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் இந்த இனச்சண்டைங்கிறது ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருந்துச்சு. அதே சூழலில் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு தனி நாடுங்கிறது உருவாயிடுச்சு. அதாவது மொத்தமாக வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்து டிட்டாச் ஆகிட்டு தனி நாடாகவே இவங்க உருவாகிட்டாங்க. அப்படி உருவானதுக்கு அப்புறமாவும் இந்த பழங்குடியின மக்களோட ஒரு சமரசமான ஒரு உறவுங்கிறது புதுசாக வந்த அமெரிக்கர்களால் உருவாக்க முடியல. பயங்கர சண்டைங்கிறது உருவாயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா அமெரிக்கர்களுடைய பேராசை தான். அமெரிக்கர்கள் வந்து இன்னும் பெரும் இடம் வேணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் பழங்குடியின மக்கள் அது எங்களுக்கு சொந்தமான இடம், நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சண்டைக்கு வந்து அவங்க வர்றாங்க. அவங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்க வந்து தயங்குறாங்க. அதை உடைக்கணும் அப்படின்னு அமெரிக்கர்கள் வந்து முடிவெடுக்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்க அரசும் அமெரிக்க இராணுவமும் அதை நோக்கிய ஸ்ட்ராட்டஜிக்கலான பிளான்ஸை வந்து யோசிக்கிறாங்க. அப்போ தான் சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த செவ்விந்தியர்கள்னு சொல்லப்படக்கூடிய பழங்குடியின மக்கள் அதிகமாக நம்பி இருக்கிறது இந்த பஃபலோஸ், அதாவது காட்டெருமைகளை.
அவங்க அந்த காட்டெருமைகள் இருக்கிறனால தான் திமிரு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நாம் தூக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுடைய கான்ஃபிடென்ஸை உடச்சிடலாம், இவங்க நமக்கு அடிமையாக மாறிடுவாங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணுறாங்க. இது ஏதோ ஒரு தியரியாக இல்லை, உண்மையிலே இதே மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானோட தான் இவங்க கான்வர்சேஷன் அப்படிங்கிறதே பண்ணியிருக்காங்க. ஃப்ராங்க் மேயர் அப்படிங்கிறவருக்கு லியூட்டினன்ட் கர்னல் டாஜ் வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரில் மேயர், நமக்கு ஒரே வழி தான் இருக்குது. ஒன்று, நாம் நேட்டிவ் அமெரிக்கன்ஸை கொல்லணும், இல்லைன்னா அவங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த எருமைகளை கொல்லணும். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் நம்மளால் செய்ய முடியும். இந்த எருமைகள் இருக்கிறனால தான் அவங்க சுதந்திரமாக இருக்காங்க. அது இல்லைன்னா இவங்களால் அந்த சுதந்திரங்கிறத அனுபவிக்க முடியாது. நம்ம நேட்டிவ் அமெரிக்கன்ஸை கொன்று குவிக்கிறத விட இந்த எருமைகளை கொன்று குவிக்கிறதுங்கிறது நமக்கு உகந்ததாக இருக்கும், மனிதாபிமானம் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதுறார். இப்படி இவர் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மிலிட்ரி ஆஃபீஸர்ஸுடைய கான்வர்சேஷனுங்கிறது இதே மாதிரி தான் இருந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அப்போ அமெரிக்கா பிரசிடெண்ட்டாக இருந்த யூலிசிஸ் கிராண்டே வந்து இதே மாதிரியான ஒரு கொள்கையோடு தான் இருந்திருக்கார். எப்படியாவது காட்டெருமைகளை கொல்லணும் அப்படிங்கிறதா மறைமுகமான உத்தரவாகவும் பல இடங்கள்ல இருந்திருக்கு, நேரடியான உத்தரவாகவும் பல இடங்கள்ல இருந்திருக்கு. அதில் இருந்து தான் கண்மூடித்தனமான வேட்டை அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. துப்பாக்கி எடுத்துக்கிட்டு யார் வேணால் வேட்டைக்கு போங்க, கண்ணில் படுற காட்டெருமைகளை கொல்லுங்க, இதுதான் அவங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம். எக்கச்சக்கமான பேர் இப்படி வேட்டையாடுறதுக்காகவே கிளம்புனாங்க. இந்த வேட்டையாடுறதுங்கிறத ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுறதுக்கு வேட்டையாடுறதுக்கான ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் மாதிரி இதை நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வேட்டையாடின அந்த விலங்குகளை வச்சு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறத உருவாக்கி தரோம், அதனாலேயே நீங்கள் வேட்டை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இன்னும் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த காட்டெருமைகளுடைய தோலுக்கு வந்து ஒரு டிமாண்டை உருவாக்கியிருக்காங்க. அதிகமான விலைக்கு வாங்கி அதை ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த போன்ஸ் இருக்குல்ல, இந்த காட்டெருமைகளுடைய எலும்புகளை வச்சு அதை ப்ராசஸ் பண்ணி அதை பல விஷயங்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது அதை வச்சு பேஸ்ட் உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி சிமெண்ட் மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸை உருவாக்குறதுக்கும் அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் சுகர் ரிஃபைனிங் இருக்குல்ல, அதுக்கு கூட இந்த எலும்புகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி ஒரு ப்ராசஸிங் ஃபேக்ட்ரியில் தான் இந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அந்த ஃபோட்டோகிராஃப் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. இந்த ஃபோட்டோகிராஃப் பாருங்கள், ஒருத்தர் வந்து குவியலான ஒரு தோள்கள் மேலே உட்காந்துருக்கார்ல, இந்த ஒரு ஃபோட்டோகிராஃபில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் எருமை மாடுகளுடைய தோள்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. தோராயமாக ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரத்துக்குள்ளேயே இவ்வளோ மாடுகளை வந்து அந்த டைமில் வந்து கொண்டிருக்காங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்பராக பிளான் பண்ணி இந்த காட்டெருமைகளுடைய பாப்புலேஷனை குறைக்க ஆரம்பித்தாங்க அமெரிக்கர்கள். முப்பது லட்சத்துக்கும் மேலே இருந்த இந்த காட்டெருமைகளுடைய எண்ணிக்கைங்கிறது அதுக்கப்புறமா ரொம்ப வேகமாக குறைய ஆரம்பிச்சது. அந்த வேகத்துடைய பாதிப்புங்கிறது இவங்க எதிர்பார்த்த மாதிரியே இந்த பழங்குடியின மக்கள் மத்தியில் தெரிய ஆரம்பிச்சது.
இவங்களுடைய வாழ்வாதாரமுமே நொடிஞ்சு போச்சு. எதை நம்பி இருந்தாங்களோ அது இப்போ அவங்க கண்ணு முன்னாடி இல்லாமல் மாறுச்சு. சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் தவிக்க ஆரம்பித்தாங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த ஒரு வேளை தான், அதுவும் இப்போ இல்லை. என்ன செய்கிறதுனே தெரியாமல் எதிர்பார்த்த மாதிரி இந்த அமெரிக்கர்களை அண்டி வாழக்கூடிய சூழல்ங்கிறது அவங்களுக்கு உருவாச்சு. ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் ரேஷன் நாள் அப்படின்னு ஒரு நாள் அறிவித்து, நீங்கள் எங்கள் பகுதிக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஷனில் நாங்கள் உணவுப் பொருளை தரோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கர்கள் அறிவித்தாங்க. அந்த ரேஷன் பொருளை வாங்கிறதுக்கு க்யூவில் வந்து கையேந்தி நிற்க ஆரம்பித்தாங்க இந்த பழங்குடியின மக்கள். அதோட ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோகிராஃப். அதாவது பல நூறு வருடங்களாக சொந்த மண்ணில் ராஜா மாதிரி சந்தோஷமாக வாழ்ந்திருந்த பழங்குடியின மக்கள் எங்கிருந்தோ வந்து இனிமே இந்த நிலம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்ன அந்நியர்கள் கிட்ட ஒருவேளை உணவுக்கு கையேந்தக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது உருவாச்சு. அதை உருவாக்குனாங்க அமெரிக்கர்கள். எந்த அளவுக்கு இந்த காட்டெருமைகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு மேப்பை வந்து நம்மளால் எக்ஸாம்பிளாக சொல்ல முடியும். கிட்டத்தட்ட கனடா வரைக்குமே இந்த காட்டெருமைகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அதோடைய எண்ணிக்கைங்கிறது பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இடைப்பட்ட காலத்தில் பெரு அளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கருப்பு கருப்பு டாட்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கடைசியாக இருந்த இந்த காட்டெருமைகளுடைய எண்ணிக்கை. அதுவும் கொஞ்ச காலத்தில் இல்லாமல் போகக்கூடிய சூழல்ங்கிறது உருவாச்சு. ஒரு காலகட்டத்தில் முப்பது லட்சத்துக்கும் அதிகமான எண்ணிக்கையில் இருந்த இந்த காட்டெருமைகள்ங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி ஆறு மட்டும்தான் இருந்துச்சு. அதில் ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது தனியாக இதுக்காக உருவாக்குன ஒரு சரணாலயத்தில் வச்சு பாதுகாக்க ஆரம்பித்தாங்க யூஎஸ் கவர்மெண்ட். மீதி எல்லாம் வெளியில் இருந்த காட்டெருமைகள். முப்பது லட்சம் எங்கே இருக்குது, நானூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது எங்கே இருக்குது, எவ்வளோ குறைச்சிருந்தாங்கன்னு பாருங்கள். இந்த எண்ணிக்கை குறைஞ்சதுனால ஒருவேளை சாப்பாட்டுக்கு மட்டும் இந்த பழங்குடியின மக்கள் கையேந்தக்கூடிய நிலைமைங்கிறது உருவாகலை. அவங்களுடைய ஒட்டுமொத்த லைஃப் ஸ்டைலுங்கிறதே மாறிடுச்சு. அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு அடிக்கிட்ட அவங்களுடைய ஹைட்டே குறைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு பலவீனமானவங்களாக அவங்க உருவாக ஆரம்பித்தாங்க. குழந்தைகள் இறப்பு சதவீதம் அப்படிங்கிறது அதுக்கப்புறமான பீரியடில் இந்த பழங்குடியின மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பாரம்பரியமாக கிடச்சிட்டு இருந்த அந்த சத்தான உணவுங்கிறது கிடைக்கல. அதனால் போதிய அளவுக்கு சத்து இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு குழந்தைகள் வந்து இறக்க ஆரம்பித்தாங்க. இப்படி அந்த பழங்குடியின மக்கள் மட்டும் இல்லை, எக்கலாஜிக்கலாகவே ஒரு பெரிய இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது உருவாச்சு. நிலம் வந்து தன்னுடைய வளத்தை இழந்துச்சு. இந்த காட்டெருமைகளை மட்டுமே நம்பி இருந்த மற்ற விலங்குகளுக்கும் பாதிப்புகள் உருவாச்சு. இப்படி மொத்த உணவுச் சங்கிலியே அறுபட்டு போகக்கூடிய சூழல்ங்கிறது இந்த காட்டெருமைகளை அழித்தொழித்ததுக்கு அப்புறமா உருவாக ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறமா தான் அமெரிக்கர்கள் வந்து நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம போடுற காயெல்லாம் விளைய மாட்டேங்குது, ஏன்னா அங்கே மண் சரியில்லை, ஸோ சம்திங் is wrong அப்படின்னு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பல ஆக்டிவிஸ்ட் வந்து இதுக்காக குரல் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் காட்டெருமைகளை மட்டும்தான் கொன்னோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் ஒரு இனத்தையே அழிச்சிக்கிட்டு இருக்கீங்கடா, கண்ணு முன்னாடி செத்துக்கிட்டு இருக்காங்கடா, எப்படா உங்களால் இப்படி பார்த்துட்டு இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டில் சத்தம் போட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி குரல்கள் கேட்கப்பட ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் அமெரிக்க அரசு வந்து சரி, இந்த காட்டெருமைகளை நாங்கள் மறுபடியும் அழிவுலேருந்து மீட்டெடுக்கிறோம், அதற்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறத பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதற்கான மெஷர்ஸுங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி தேதி வரைக்கும் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆதியில் இருந்த காட்டெருமைகளுடைய எண்ணிக்கை மாதிரியும் அப்போ இருந்த காட்டெருமைகளுடைய வலிமை மாதிரியும் இப்போ இருக்கக்கூடிய காட்டெருமைகளுடைய எண்ணிக்கையும் வலிமையும் இல்லை. அதை எப்போவுமே திருப்பையும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதான் ப்ராக்டிக்கலான உண்மை அப்படின்னு இன்றைக்கும் இதை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு சொல்லக்கூடியவங்க வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. நிலத்தை எப்படியாவது கையகப்படுத்தணும், அங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடிகளை விரட்டணும், அது அவங்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பூர்வ குடிகளுடைய லைஃப் சோர்ஸாக வாழ்வாதாரமாக இருந்த ஒரு விஷயத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறதுக்கு மனசாட்சியே இல்லாமல் மிருகத்தனமாக அமெரிக்கர்கள் நடந்துக்கிட்ட கதை தான் இந்த கதை. இப்படிப்பட்ட அமெரிக்கர்கள் தான் இன்றைக்கி இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது, இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு உலகத்துக்கே கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் பல இடங்களில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே பிக் பாஸ், எப்படி பைசனை அழித்து அது மூலமாக ஒரு இனத்தையே அழிக்கிறதுக்காக அமெரிக்கர்கள் முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற இந்த செய்தி, இந்த கதை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் போய் சேரணுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் அப்படிங்கிறத பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.